உலகெங்கும் உள்ள மிதுன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. அன்பான மிதுன ராசிக்காரங்களே, உங்கள் வாழ்க்கையை பற்றி ஒரு விஷயம் நிச்சயமாக நடக்க போகிறத சொல்ல போகிறேங்க. அதாவது நீங்கள் யோசிக்கிற வேகத்துக்கு யாராலையுமே யோசிக்க முடியாது. ஆனால் கடந்த சில வருஷமாக அந்த யோசனை எதுவுமே பலிக்கிறது இல்லை. மனக்குழப்பம், வேலையில் மந்தம், உறவுகளில் குழப்பம், எதை ஆரம்பித்தாலும் முடிக்க முடியலைன்னு தோணியிருக்கும் இல்லையா? ஆனால் இனி அந்த 3 பணிக்காலம் முடிஞ்சாச்சுங்க. இருக்குது, ஆனால் இல்லை அப்படிங்கிற வாழ்க்கை நிலையும் முடிஞ்சிருச்சு. 200 வருஷத்துக்கு பிறகு பிரபஞ்சம் உங்கள் ராசிக்கு நேராக ஒரு தெய்வீக ஒளியை தரப்போகுதுங்க. அதுதாங்க சூரியன் மற்றும் குருவினால் உருவாகும் கேந்திர திருஷ்டியோகம். சூரியனினுடைய ஒளியையும் குருவினுடைய ஞானம் இரண்டுமே உங்கள் வாழ்க்கையை புதிய திசைக்கு தள்ளப்போகுதுங்க. என்னங்க வெளிச்சம் வரப்போகுதுங்க. இப்போ இந்த கேந்திர யோகம் உருவாகுதுங்க. இதனால இந்த யோகம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தோட தீபத்தை ஏற்றி வைக்க போகுதுங்க. உங்கள் மனசோடைய தொழிலோட உறவுகள் மூன்றிலுமே ஒரு புதிய உயிர் வரப்போகுதுங்க. உயிரெழுந்து நடப்போன மாதிரி வாழ்க்கை இருக்குப்பா, எப்பவுமே என்னோட வாழ்க்கை நல்லாவே இல்லை, கஷ்டத்திலேயே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசிக்கு இனி புதுசாக நீங்கள் பிறந்து வர மாதிரி அப்படி ஒரு அதிர்ஷ்டகரமான வாழ்க்கை அமைய போகுதுங்க. மிதுன ராசிக்காரர்களே, இது ஒரு சாதாரண ஜோதிட யோகம் இல்லைங்க. எப்போ வரக்கூடிய யுகம் அது எல்லாமே கிடையாதுங்க. 25 வருஷம் 30 வருஷம் அப்படி கூட கிடையாது. 200 ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த குருவும் இந்த சூரியனும் இன்னைக்கு உங்களுக்கு இணைய போறாருங்க. அதனால அந்த யோகம் உருவாகி இருக்கு. இந்த 200 வருஷம் கழிச்சு இப்போ உங்களுக்கு இதனால எல்லா ராசிக்காரர்களுக்குமே அதிர்ஷ்டம் இருக்குதுங்க. இதில் குறிப்பாக மிதுன ராசிக்கு பேரதிர்ஷ்டம்னு சொல்லலாம். ஸோ உங்களுடைய கனவுகள் எல்லாமே நிஜமாக போகுது. உங்கள் வாழ்க்கையை ஒளிர வைக்க ஒரு தெய்வீக திருப்பம் கிடைக்க போகுது. இப்போ நம்ம இந்த கேந்திர திருஷ்டி யோகம் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான அதிசய பலன்களை தரப்போகுது, எந்த மாதிரியான துறைகளில் நீங்கள் உயர்வை பார்க்க போகிறீங்க, இது எல்லாத்தையுமே முழுசாக பார்க்கலாம். இப்போது இந்த சூரியனும் குருவும் எந்த இடத்துல இருக்காங்க, அந்த கேந்திர பார்வை மிதுன ராசிக்கு என்ன பலன் தருது, தொழிலில், கல்வியில், குடும்பத்தில், பொருளாதாரத்தில், இப்படி எல்லா விதத்துலேயும் என்ன மாதிரியான அதிர்ஷ்ட மாற்றம் வரப்போகுது பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம வாழ்க்கையில் வெளிச்சத்தை தரக்கூடிய, நம்ம வாழ்க்கைக்கு ஒரு திருப்பு முனையை தரக்கூடிய, நம்மளுடைய வாழ்க்கைக்கு இத்தனை காலமாக இல்லாத ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய சூரிய பகவானையும் குருவையும் வணங்கி இந்த பதிவை நம்ம தொடங்கலாங்க.
ஸோ இப்போ மிதுன ராசிக்காரர்கள் உங்களுக்கு வெளிச்சத்தை தரக்கூடிய பதிவாக இது இருக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு இருங்க. மனசார ஓம் சூர்யாய நமக, ஓம் குரு பகவானே போற்றி போற்றின்னு இந்த ரெண்டு தெய்வங்களோட மந்திரத்தை 3 முறை மனசார உச்சரிங்க. கண்டிப்பாக அதிர்ஷ்டங்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சிருங்க. உங்கள் மனசில் உங்களுடைய வாயார அந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லும்போது உங்களுக்குள்ளே இருந்தே அந்த அதிர்ஷ்டங்கள் தொடங்குதுங்க. இதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் தான் இதை நான் சொல்கிறேன், புரியுதுங்களா? இப்போது இந்த 200 வருஷத்துக்கு பிறகு உருவாகிற சூரியன் மற்றும் குருவினால் இந்த கேந்திர திருஷ்டி யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தோட கதவை திறந்து வைக்க போகுதுங்க. அன்பான மிதுன ராசிக்காரங்களே, நீங்கள் எப்போவுமே யோசிக்கிறதுல கில்லாடிங்க, அதிபுத்திசாலிகளும் கூட. ஆனால் சில காலமாக என்னதான் நம்ம புத்திசாலியாக அறிவாளியாக யோசித்தாலும் திட்டம் போட்டாலும் என்ன பண்ணாலும் கரெக்டாக தொடங்குது, சரியாக போகிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் முடிவு என்னமோ நமக்கு ஒன்றும் இல்லாமல் தான் முடிஞ்சு போகுது. மண்ணோட மண்ணாக போகுது, வீண் முயற்சியாக போகுது, விரய செலவாக போகுது, ஒன்றுத்துலேயும் நல்ல மாற்றமே இல்லை, எல்லாத்துலேயும் கஷ்டம். இப்போ மிதுன ராசிக்காரங்க மாற்றம்னா என்னன்னு கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டீங்க. மற்றவைகளினுடைய வாழ்க்கைக்கு ஒரு மாற்றத்தை தரக்கூடிய இடத்துல இருந்த நீங்கள் இப்போ உங்கள் வாழ்க்கையே வந்து பார்த்தீங்கன்னா கேள்விக்குறியாக நிற்கிது. ஸோ முழுசாக வந்து எதையுமே செய்யவும் முடியலை, புரிஞ்சிக்கவும் முடியல, ஏன் வாழ்கிறோம் அப்படிங்கிற ஒரு அளவுக்கு வெறுத்து போன வாழ்க்கையும் மிதுன ராசி வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இப்போ அந்த மர்ம விஷயங்களுக்கு குழப்பங்களுக்கு ஒரு வித்தியாசமான பரிசு தரப்போகுதுங்க. இந்த புத்திசாலியான மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த 200 வருஷத்துக்கு பிறகு உருவாகிற இந்த அரிதான தெய்வீக அமைப்பு குருவோட கேந்திர திருஷ்டி யோகம் சாதாரண யோகமா உங்களுக்கு இல்லைங்க. இது உங்கள் மனசுல, உங்கள் வாழ்க்கையில, உங்கள் விதியில வெளிச்சம் காட்டக்கூடிய யோகம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. இதனால சத்தியமாக உங்கள் வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் வரப்போகுதுங்க. இது அந்த தெய்வம் தரக்கூடிய சத்தியங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். வாங்க, இந்த யோகம் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்க போகுதுன்னு நிதானமாக சொல்கிறேன். நிறைய விஷயங்கள் உள்ளர்த்தங்கள் இருக்குங்க. கண்டிப்பாக இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். செலவு, கஷ்டம், நம்ம என்னைக்கு நல்லா இருக்க போகிறோம் அப்படின்னு யோசித்த உங்களுக்கு இனி சந்தோஷம் வாழ்க்கை தொடக்கமாகுதுங்க. அந்த நம்பிக்கையோடு பாருங்கள். முதல்ல திருஷ்டினா என்னங்க? பார்வை, கண் திருஷ்டின்னு சொல்லலாம் இல்லையா? கண் பார்வை தான் பொல்லாத கண்ணுப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுதான் கேந்திரம். அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய 4 முக்கிய தூண்கள். இது தனிப்பட்ட அப்படின்னா அவங்களுக்கு 1ஆம் பாவம் குடும்பம், 4ஆம் பாவம் உறவு, 7ஆம் பாவம் தொழில், 10ஆம் பாவம். இந்த 4 பாவங்களும் இந்த யோகத்தால் வலுப்பெறது, மாற்றமாகிறது. இது எல்லாமே தப்பாக இருந்தால் கூட அதை சரி பண்ணுறது தாங்க சூரியன் அப்படின்னா ஆற்றல், குரு அப்படின்னா ஞானம். இருவருமே கேந்திர திசையில் ஒருத்தரை ஒருத்தரை பார்க்கறது ஒரு சமநிலை சக்தியை உருவாக்குது. அந்த சக்தி உங்களுடைய மன வலிமையையும் நீங்கள் முடிவெடுக்கக்கூடிய திறனையும் அதிகப்படுத்துதுங்க. ஸோ மிதுன ராசிக்காரங்க ஒரு புத்திசாலி தான். ஆனால் இது நாள் வரைக்கும் அதிர்ஷ்டம் ஒர்க் ஆகலை. ஆனால் இனி புத்திசாலி ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்துடைய யோகம் வந்து பலிக்க போகுதுங்க. இந்த தீபாவளியில் சூரியன் வந்து உங்களுக்கு துலாம் ராசியில் இருக்கார், 5ஆம் பாவம். குரு வந்து ரிஷப ராசியில் இருக்கிறாரு, 12ஆம் பாவம். இது வந்து மிதுனத்திற்கு. ஸோ இதனால் சூரியனுடைய பார்வை வந்து 90 டிகிரி கோணத்தில் தொட்டு போகும். இது வந்து மிதுன ராசிக்கு மனசில் இருந்த பயம், குழப்பம் எல்லாமே, தாமதம் எல்லாத்தையுமே கரைய வச்சு ஒரு நல்ல வாழ்க்கை, எதெல்லாம் உங்களுக்கு சரியில்லையோ அதை எல்லாமே சரி பண்ண போகுதுங்க. எதெல்லாம் தேவையில்லையோ அது எல்லாமே மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நீ விளக்கிட்டு அடுத்த இடத்துக்கு போயிட்டே இருப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மாறப்போகுதுங்க. இப்போ இந்த யோகம் அப்படிங்கிறது உங்களை சிந்திச்சு சொல்ல வைக்குதுங்க. யோசிக்காமல் சொல்லிடுவீங்க. அப்புறம் அடடா இதை சொல்லியிருக்க கூடாதா அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஆட்கள் தான் நீங்கள். நிறைய கஷ்டங்களுக்கு காரணமும் இதுதாங்க. ஆனால் இனி இப்போது நீங்கள் ஃபஸ்ட்டு அதை தான் பார்ப்பீங்க, அதுக்கப்புறமா தான் சொல்லுவீங்க. இதோட சூரியன் குரு சேர்றப்போ உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது அப்படின்னா, மிதுன ராசி அப்படின்னாவே புதனுடைய ஆட்சிங்க. புதன் எப்படி இருக்கா? புத்திசாலித்தனம், அறிவு, வணிக அறிவு, பேச்சு திறமை இருக்கு இல்லையா? அப்போது அந்த புதனுக்கு ஆதரவாக இப்போ சூரியனும் இருக்காரு அப்படின்னா, சூரியன் அப்படின்னா அதிகாரங்க. ஸோ அதிகாரம் ப்ளஸ் குரு, குரு அப்படின்னா ஞானம், புத்தி, அதிகாரம், ஞானம், இது மூன்றுமே சேரப்போகுதுங்க. அப்போ என்ன ஆகுங்க, உங்கள் வாழ்க்கையில் மாபெரும் மாற்றத்தை, முன்னேற்றத்தை தரப்போகுதுங்க. 3 பெரிய மாற்றங்கள். வாய் சாமர்த்தியத்தால் வாழ்க்கையவே ஜெயிக்க போகிறீங்க. எந்த இடத்துல இருந்து எந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறத நீங்களே மாற்ற போகிறீங்க. வாய் வழியாக வளர்ச்சி தான் பேச போகுதுங்க. உங்களுடைய ஆயுதமாக வாய் தான் செயல்பட போகுது. அதே மாதிரி மன அமைதி திரும்புது. கடந்த சில மாதங்களாக மன அழுத்தம், தூக்கம் இல்லை, குழப்பம், என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம், நஷ்டம், கஷ்டம், இது எல்லாமே எப்போ தான் சரியாகும்? தெளிவான மனசோட முடிவெடுக்க போகிறீங்க, தீர்க்கமான முடிவெடுக்க போகிறீங்க. சூழ்நிலைகளில் முன்னேற்றம் சொல்லுவீங்க இல்லையா? எந்த ஒரு சூழ்நிலையுமே சாதகமாக இல்லை, நாளும் பொழுதும் எனக்கு நல்லதா, ஏண்டா பிறந்தோம் அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கை இருக்குது அப்படின்னு வெறுத்து போன வாழ்க்கையை நான் வாழ்கிறேன் அப்படின்னு மிதுனத்துடைய குமுறல். ஸோ இந்த குமுறல் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்க்காத நபர்கள் உங்களுக்கு உதவி செய்ய வராருங்க. சூழ்நிலை சாதகமாக இருக்குது. இது நாள் வரைக்கும் சூழ்நிலை எப்படி இருந்துச்சு? பயம் காட்டிட்டு இருந்துச்சு இல்லையா? எப்போ என்ன நடக்குமோ, இந்த வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்கான்னு சொல்லுவாங்க இல்லையா? நெஞ்சில் கள்ளி போட்ட மாதிரி இருக்குது, நெஞ்சு பாரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த உங்களுக்கு விட்டால் அழுதுருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கஷ்டம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி எல்லாத்தையும் மறைச்சி வைக்கக்கூடிய அளவுக்கு துக்கங்களோடு வாழ்ந்த மிதுன ராசி அது எல்லாமே தவிடு பொடியாகி உங்களை விட்டு சுத்தமாக விலக போகுதுங்க. இதுதான் முதல் விஷயம். எதிர்பார்க்காத வகையில் எதிர்பாராதவங்க கிட்ட இருந்து பண உதவிகள் வரும். பண உதவிகள் இருக்கட்டும், அன்பாகட்டும், ஆதரவாகட்டும், எல்லாமே பெருகி நிற்க போகுது.
இந்த உலகத்தில் ஒவ்வொருத்தருமே ஒரே பாதையில் தாங்க நடக்கிறாங்க. ஆனால் மிதுன ராசியை மட்டும் ரெண்டு பாதை, ரெண்டு திசை, ரெண்டு விதி, ஒரே ஆன்மா, ஆனால் ரெண்டு அடையாளங்கள். சொல்லப்போனால் மிதுன ராசி மிதுன ராசி இல்லைங்க, அது ஒரு யுக்தினே சொல்லலாம். மிதுன ராசிக்காரங்களே, உங்களுக்குள்ள ஒரு ரகசியம் இருக்குது, அது உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்குள்ள ரெண்டு குரல்கள் பேசும். மனசாட்சின்னு ஒன்று சொல்கிறேன் இல்லையா, இதை செய்யுங்க, இதை செய்யாதீங்க சொல்கிற இடத்துல, முடிவெடுக்கக்கூடிய இடத்துல நமக்கு ஒன்று பார்த்திங்கன்னா ஒன்று தொடங்கு இல்லை முடி அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா. ஆனால் இவங்களுக்கு மட்டும் ஒரே நேரத்தில் ஒரு மனசு என்ன சொல்லும், ஒரு குரல் என்ன சொல்லும், தொடங்கு அப்படின்னு சொல்லும். இன்னொரு குரல் என்ன சொல்லும், இல்லை இல்லை தொடங்காத, வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி தடுக்கும். அதாவது ப்ளஸ் இவங்களே மைனஸ் இவங்களே ப்ளஸ் அப்படின்னா எந்த ஒரு மாற்றமும் இருக்கிறதில்ல. ஆனால் இவங்க ப்ளஸ்ஸையும் மைனஸையும் மற்றவங்களுக்கு பயன்படுத்தினா அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுது, நமக்கு மட்டும் ஓரக்கட்டுது அப்படிங்கிற மாதிரி விதத்தோட வளர்ச்சி தடைப்படுறதுக்கு காரணமாக இவங்களோட புக்தியே தான் இருக்குது. ஆனால் இப்போ காலம் மாறப்போகுது. இந்த கடைசி 2 மாதம் வருஷத்தோட இப்போ உங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கையை மாறப்போகுது? உங்களுக்கு சோதனைகளாக வரல, நீங்கள் திரும்ப விழுந்த இடத்துலையே வேகமாக எந்திரிச்சு நிற்கக்கூடிய அற்புதமான நாட்களாக வரப்போகுது அப்படிங்கிறத சொல்கிறேங்க. 3 நிலைகளில் மாற்றத்தை கொடுக்க போகுது. சிந்தனை, அதிர்ஷ்டம், அடையாளம், கிரகங்கள் இடமாற்றத்தினால உங்களுடைய அதிர்ஷ்ட ரேகை இப்போது வேகமாக வேலை செய்ய போகுது. இது நாள் வரைக்கும் துரதிர்ஷ்டசாலியாக நம்ம அப்படின்னு நினச்சிட்டு இருந்த உங்களுக்கே நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் நிற்க போகுது. சில காலமாக நீங்கள் எதுவுமே பேச முடியாமல் மௌனத்தில் இருக்கக்கூடிய நிலையில் வந்துட்டு நேரம் காலம் கொடுத்துருச்சு. பழியால், துரோகத்தால், ஏமாற்றத்தால் உங்கள் நம்பிக்கை எல்லாமே நிறைய பேர் உடச்சிருப்பாங்க. உசுரே போன மாதிரி நிறைய துரோகங்களை தாங்கி இருப்பீங்க. இது எல்லாமே உங்களை சுற்றி இருந்துச்சு.
ஆனால் அது எல்லாமே உங்களை உடைச்சிருச்சு. நீங்கள் நினைக்கிறீங்க அது உங்களை உடைக்கலை, உங்களை அழகாக சிலை மாதிரி வடிவமைச்சிருக்கு. சோதனைகள் எல்லாமே உங்களுடைய வெற்றிக்கான அடித்தளமாக இருந்திருக்கு. அது இப்போ தான் நீங்கள் புரிஞ்சுக்க போகிறீங்க. இனி புதிய வடிவம் பெற போகிறீங்க, புதிய அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போகிறீங்க. புதிய முடிவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு திருப்பத்தை ஏற்படுத்த போகுது. இதோட இந்த நாட்கள் உங்களுக்கு சாதகம், என்ன பாதகம், எப்படி எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு சோதனை கொடுக்குறாங்க, நீங்கள் எப்படி கையாளணும் அப்படிங்கிறத இப்போ சொல்கிறேங்க. ஒரு ராசியோட மாற்றத்தை அதிர்ஷ்டத்தை மனுஷங்களால் மாற்ற முடியாதுங்க. ஆனால் நம்மளோட அதிர்ஷ்டத்தை மாற்றக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கிரகங்களுக்கு இருக்குது. அந்த கிரகங்களை இயக்குறது நம்மளுடைய கர்மா, நம்மளுடைய மனசு, நம்மளுடைய முயற்சி. இப்போது உங்களுக்கு 4 முக்கிய கிரகங்கள் மிதுன ராசியோட வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. புதன், செவ்வாய், சுக்கிரன், சனி. முதல்ல புதனுடைய அதிபதி இல்லையா? உங்களுடைய மூளையுடைய வார்த்தை உங்களுடைய வெற்றி. மிதுன ராசிக்கு அதிபதியாக இவர் இருக்கிறதுனால உங்களுடைய ஆலோசனை, முடிவு, பேச்சு மூன்றுமே அதிர்ஷ்ட கதவை திறக்கக்கூடிய சாவியாக செயல்பட போகுது. பேசியே லாபம் சம்பாதிப்பீங்க. யோசிச்சா போதும், அது வெற்றி கொடுத்துரும். புத்திசாலித்தனமாக முடிவெடுப்பீங்க, அதன் காரணமாக உயர்வு இருக்குது. அதே போல் செவ்வாய் சண்டையா இல்லை மாற்றமாக யோசிக்கிறீங்களா? எதிரியை எதிர்கொள்கிறது, தைரியமான முடிவெடுக்கிறது, நியாயத்திற்காக போராடுறது, அதெல்லாமே வெற்றி பெறது. இது எல்லாமே உங்களுக்கு சாதகம். ஆனால் கவனிக்க வேண்டியது என்னன்னா, கோபத்தில் முடிவெடுக்காதீங்க, திடீர்னு வார்த்தையை விட்டுறாதீங்க, உறவுகளை பார்த்து பக்குவமாக கையாளுங்க. ஏன்னா உறவுகளில் மோதல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் இருக்கிறதுனால வெற்றியும் கிடைக்கும், அந்த வெற்றியை சோதனையை கொடுக்குங்க. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சுக்கிரன் உறவு, காதல், கலை, ஆட்சி, இதுதான் 60 நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. ஸோ உறவுகள் சுமூகமாக இருக்கும், காதல் மீண்டும் உயிர் பெறும், காதல் கல்யாணத்தில் முடியும், பணவரவு நல்லா இருக்கும், பொருளாதாரத்தில் சிறப்பான உயர்வை பார்க்க போகிறீங்க, வீட்டில் நிம்மதி இருக்கும். சுக்கிரன் புதன் சேர்றப்ப இன்னும் கூடுதலான அதிர்ஷ்டம் உங்களுக்கு வேலை செய்யுங்க. இதை அடுத்து சனி பகவான் சோதிக்கக்கூடிய குரு, உங்களை தள்ளி விடாமல் காப்பாற்றுவாருங்க. சனி அனுபவத்தின் மூலமாக பலன் தரக்கூடியவர். ஸ்வீட்டை கொடுத்து கொஞ்சம் கூடவே காரத்தையும் சேர்த்து கொடுக்கறது. நல்லா பால் பாயாசத்தில் பச்சை மிளகா போட்டு கொடுத்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இவர் உங்களுக்கு இந்த பொற்காலத்தில் கொஞ்சம் கொஞ்சம் சோதனைகளை கொடுத்து உங்களை கஷ்டப்படுத்தணும்னு நினைப்பார். ஆனால் உங்களோட பாதையோட முடிவில் வெற்றி தாங்க கிடைக்கும். சனி பகவான் தரக்கூடிய சோதனை பார்த்திங்கன்னா மண்ணுக்கு அடியில் புதைச்சி வச்ச விதை மாதிரி தான். ஓகேங்களா? உங்களுக்கு தரக்கூடிய சோதனைகள் அந்த விதை முளைச்சி வர்றதுக்கான சூழ்நிலை தான் உங்களை வந்து உழைக்க வைக்கிறாரு. அதாவது நீயே தட்டு தடுமாறி எழறது உழறது எல்லாமே உங்களுடைய சொந்த முயற்சியில் இருக்கும். ஸோ அந்த சமயத்தில் 10 பேருக்கு நீ வேலை கொடுப்ப, அந்த அளவுக்கு உயர்வை கொடுத்துருவாரு. அதே மாதிரி உங்களுடைய கர்மா முன்பிற நம்ம என்ன பாவம் செஞ்சோன்னு சொல்லுவோம் இல்லையா? போன ஜென்மத்தில் நம்ம என்ன பாவம் செஞ்சோனே தெரியல அப்படின்னு சொல்லியிருப்பீங்க இல்லையா? அப்போ நல்லதும் தானே செஞ்சுருப்பீங்க. அது எல்லாமே இப்போ உங்களுக்கு வேலை செய்யும். கவனமாக இருக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா சோம்பேறியாக இருக்காதீங்க, பழசை நினச்சி வருத்தப்படாதீங்க. முக்கியமாக மனசில் தேவையில்லாத சிந்தனைக்கு இடம் கொடுக்காதீங்க. இது எல்லாமே வந்து சனிக்கு பிடிக்காத விஷயம். ஸோ சனி பகவானுக்கு பிடிக்காத விஷயத்தை நீங்களே செய்ய வேண்டாங்க. ஒட்டு மொத்தமாக புதன், சுக்கிரன், செவ்வாய் இவங்க 3 பேரும் வந்துட்டு அதிர்ஷ்டத்தை உங்கள் பக்கம் திருப்பி வைக்கிறாங்கங்க. ஓகேங்களா? பொதுவாக சொல்கிறேன், புதன் பகவான் உங்களுக்கு திட்டத்தை போட்டு கொடுக்குறாரு. செவ்வாய் பகவான் அதை செயல்படுத்தக்கூடிய தைரியத்தை கொடுக்குறாரு. சுக்கிர பகவான் அதிர்ஷ்ட வாய்ப்பை கொடுக்குறாரு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நிலைச்ச தன்மையை கொடுக்குறாரு. இதுதான் உங்கள் வெற்றிக்கான 4 கதவுகள். ஸோ இந்த 4 கதவுகளுமே எப்படி உங்களுக்கு திறக்க போகுது? நீங்கள் ஓட வேண்டிய ராசி இல்லை, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஓட வச்சு வெற்றியை முன்ன நிறுத்தக்கூடிய ராசி. இப்போ உங்களுக்கு வேலை, தொழில், எதிரிகள், உறவு, குடும்பம், காதல் ப்ளஸ் செவ்வாய் இது இணைவு அப்படிங்கிறது 3 பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது. புதிய வாய்ப்பு, இடமாற்றம், நீங்கள் கைவிட்ட வேலை எல்லாமே கிடைக்க போகுது. கைவிட்ட தொழில் உயிர் பெறும். உங்களால் எடுக்கப்பட்ட முடிவு உங்களை உயர்த்தி வைக்குங்க. ஒருத்தருக்கு கீழே வேலை பார்க்குறீங்க, தனியாக அரசாங்கத்தையோ ஆண்களோ பெண்களோ மேலதிகாரிகளுடைய பார்வை உங்கள் மேலே விழுங்க. பேசும் திறனால் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெறுவீங்க. உயர் பதவி, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்கும். பழைய தவறுகளை இப்போ சரி செய்யக்கூடிய நேரம். வியாபாரிகளுக்கு முதலீடுகளில் உங்களுக்கு ஒரு பயம் இருக்கு இல்லையா? நம்ம எவ்வளவோ பணம் போடுறோம், நமக்கு திரும்ப கிடைக்குமா அப்படின்னு சொல்லி தொழிலில் வந்துட்டு பயம் இருக்கும். அந்த பயமே வேண்டாங்க. நீங்கள் போடக்கூடிய முதலீடு பல மடங்கு பெருகும். புதிய தொடர்புகள் லாபத்தை கொண்டு வருங்க. புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீங்க. ஒரு ஆண் தொடர்பு பெரிய வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கும். ஆனால் இப்போ உங்களுக்கு ஒரு தப்பு மட்டும் பண்ணிடாதீங்க. அவசரத்தில் முடிவெடுத்து மட்டும் எதையுமே சொல்லிடாதீங்க. என்ன செய்யறதுனாலும் சரி, எந்த முடிவு நீங்கள் எடுக்கிறதுனாலும் சரி, அதில் பலகட்ட ஆலோசனைக்கு பிறகு உங்களுக்கு வந்து அதோட ரிசல்ட்டு தெரிஞ்சால் மட்டும், அதை பற்றின முழுமையான விவரம் தெரிஞ்சால் மட்டும் நீங்கள் அந்த வேலையை தொடணும், அதை முடிக்கணும்.
அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. முடிவு வந்து வேகமாக இருக்கக்கூடாது, இதை தெளிவாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி பண வரவு, பணம் வரும் ரெண்டு இடத்துல, ஆனால் லீக் ஆகும். திடீர்னு குடும்ப செலவு வரும், திடீர்னு பொறுப்புகளால் செலவு செய்வீங்க. ஸோ அதிக வரவு இருக்கும், அதிக செலவு இருக்கும். ஆனால் சிக்கல் அப்படிங்கிறது வந்து முடிவுக்கு வந்துருங்க. அதே மாதிரி ஆல்ரெடி கடனாளியாக இருக்கீங்க, நிறைய கடன் இருக்குமா, கடன் வந்து கழுத்தை திறக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த கடனை அடைக்கிறதுக்கான பணவரவு கிடைக்கும். நிலம், சொத்து தொடர்பான நல்ல தகவல்கள் கிடைக்கும். எதிரிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மௌனமாக இருந்தாலும் சரிங்க, அவங்க பயங்கரமாக ஆட்டம் போட்டிருப்பாங்க. யார் உங்களுடைய எதிரிங்க, ஆனால் இனி நீங்கள் பேச ஆரம்பிப்பீங்க, அவங்க பயப்பட ஆரம்பிப்பாங்க. சனி தரக்கூடிய நீதியால் உங்களை தடுத்து நிறுத்தினவங்க இப்போ பின்வாங்குவாங்க. அடுத்தது குடும்பம், காதல், சுக்கிரன். இவர் தான் வந்து மேஜர் ரோல். இவரால் அந்த குடும்பம் வந்து சிறக்குங்க. ஸோ மனசில் இருந்த அந்த சோர்வு, அழுத்தம் நீங்கி மன அமைதி கிடைக்குது. குடும்பத்தில் ரெண்டு வேறுபட்ட கருத்துக்களால் சண்டை சச்சரவுகள் வந்த இடத்துல ஒரு முடிவால் கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்குங்க. காதல் உறவும் சிறப்பாக இருக்குங்க. காதல் எல்லாம் ஒரு குறையுமே சொல்ல முடியாது. அதே மாதிரி கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணையும் உங்களுக்கு சிறப்பாக அமைவாங்க.